வணக்கம், dollar city news. டெய்லி 1000 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கா? வேலை ரெடியாக இருக்குது. எஸ், சென்னையில் பிரபல முன்னணி ஆடை வடிவமைப்பு நிறுவனம், ரொம்ப பிரபலமான நிறுவனம். அங்கே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு டெய்லர்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. எஸ், டெய்லர்கள் வேணும். அதுவும் எப்படின்னா ப்ளவுஸ், சுடிதார், ஸ்கர்ட், டாப்ஸ், லெஹங்கா இதெல்லாம் தைக்கிற மாதிரியே டெய்லர்ஸ் இருக்கணும். மெயினாக அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட அப்படின்னா, சுறுசுறுப்பு, நேரம் தவறாமை, வேலையில் கவனம், அர்ப்பணிப்பு, அடிக்கடி லீவ் போடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியெலாம் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் பார்த்திங்கன்னா salary மினிமம் 1000 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் உங்களுடைய திறமை, அனுபவம், சுறுசுறுப்பு, உங்களுடைய டெடிக்கேஷன் இதை வச்சு ஜாஸ்தியாகிட்டே போகுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் தகுதி, திறமை இதை வச்சு நாங்கள் ஜாஸ்தி பண்ணி தருவோம். மினிமம் ஒரு 1000 ரூபா நீங்கள் சம்பாதிச்சிடலாம் பெர் டே. தினமும் நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபா சம்பாதிச்சிடலாம். தங்குமிடம் ஃப்ரீ அப்படின்றாங்க. தங்குமிடம் ஃப்ரீ, ஓகேவா? மற்றது டீட்டெயில்ஸ் என்ன ஏதுன்னு நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க. விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறாங்க. யுக்தி பொட்டிக் அந்த நிறுவனம் வந்து சென்னையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அற்புதமான ஒரு நிறுவனம். 9551016464. தமிழில் சொல்கிறோம், 9551016464. தினமும் 1000 ரூபா தராங்க. ஸோ உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அதாவது சொல்லுவாங்களே ஒரு பழமொழி இருக்குது, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் சொல்லுவாங்க. ஸோ வித்தை தெரிந்தவர்கள், உங்கள் விரல்களில் வந்து வித்தை இருக்கா, தினமும் 1000 ரூபா என்ன நிறைய சம்பாதிக்கலாம். ஸோ கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கங்க. அதுலேருந்து மெல்ல மெல்ல முன்னுக்கு வாங்க. பொருளாதார ரீதியிலையும் சரி, உங்களுடைய ஆரோக்கியத்திலும் சரி, நல்லா நீங்கள் செமத்தியாக ஜெயிச்சு அழகாக நீங்கள் முன்னேறலாம். ஸோ இந்த வேலை தானா அப்படின்னு அசால்ட்டாக பார்க்காம கிடைச்ச வேலையாக ஜெயிச்சு அதுலேருந்து படிப்படியாக முன்னுக்கு வாங்க. மிகப்பெரிய வெற்றியாளராக நீங்கள் வருவீங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வேலை தேடிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமும் 1000 ரூபாய்ங்க, வேலை ரெடியாக இருக்குது. நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த வேலை வாய்ப்பு எங்கன்னா madurai, chennai, Kovai, tirupur இல் வெல்டர், ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், ஹெல்ப்பர் பணிகளுக்கு ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும். ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயில் இருந்தாலும் சரி, ஓகேவா? இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரி salary யோடு கொடுத்துருவாங்க. நீங்கள் வரும்போது கல்விச்சான்று, வங்கி பாஸ்புக், ஆதார் அட்டை, 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு வரணும். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், 9003990092. இன்னொரு நம்பர் இருக்குது, 9843524077. இந்த ரெண்டு நம்பரையும் கான்டாக்ட் பண்ணிக்கங்க. அங்கேயும் அதே மாதிரி தான் 10,000 ரூபாயிலேருந்து 17,000 ரூபாய்க்கு சம்பளம் தராங்க பெர் மந்த். ஓகேவா? தகுதி, திறமை, அனுபவத்தை பொறுத்து சம்பளம் மாறுபடும். நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபிட்டர், வெல்டர், எலக்ட்ரீஷியன், ஹெல்ப்பர் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க.
தாராளமாக போய்க்கலாம். தங்குமிடம் இலவசம். சரிங்களா? வயசு வந்து 18-40 வயசு இருக்கணும். ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இந்த செய்தியும் நண்பர்களுக்கு, வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக, இலவசமாக, தங்கு தடையின்றி வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் தாண்டி வெற்றிகரமாக வந்துட்டுருக்கோம். நல்ல நல்ல தகவல்களும் உங்களுக்கு டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.